மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து இமயமலையிலிருந்து குறிப்பாக நம்ம நேபாளம், இமயமலை, அந்த எவரெஸ்ட் சிகரம், இமயமலை பகுதியிலிருந்து அதிகமான குளிர்காற்று, அதிலிருந்து எழும்பி வரக்கூடிய கிழக்கு திசை காற்று, கிழக்கு திசை காற்று சொல்வதை விட வட கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்றோடைய குளிர் மிக அதிகமாகவே இருக்கிறது. ஸோ இதாங்க காரணம். இமயமலையிலிருந்து வருது பார்த்தீங்களா, அந்த காற்று தான் நம்ம தமிழகம் முழுவதும் தற்பொழுது குளிரையும் அதிக பனிப்பொழிவும் தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொடைக்கானல், ஊட்டி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரிக்கு மேலே மைனஸ் டிகிரி மிக குறைந்த வெப்பநிலையை பதிவாகி இருக்கிறது. அதே போல் நம்ம வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் மிக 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 குறைவான ஒரு வெப்பம்தான். இனிமேல் அடுத்தடுத்து வரும் நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் இதை விட குறைவான வெப்பநிலை, இதை விட ஒரு குறைவான ஒரு வெயில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மிக மிக ஒரு குறைந்த வெப்பநிலை அடுத்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு பதிவாக போகுது. பிறகு பிப்ரவரி இறுதி முதல் மார்ச் முதல் வாரம் கண்டிப்பாக கோடை காலம் தொடங்க போகுது. பிப்ரவரி பிப்ரவரி இறுதி நாள், அப்படி இல்லைன்னா மார்ச் முதல் வாரத்திலிருந்து கோடை காலம் மிக சிறப்பாக தொடங்கும். கோடை கால மழையும் இடிமழையும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது. ஸோ அதற்கு முன்னாடி இப்போ வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருக்கு, கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. இருந்தாலும் வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்குது. நம்ம சொன்னதான், நம்ம அறிவித்ததுபடியே பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் நம்ம வடகிழக்கு பருவமழைக்கு டைம் கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும், பிப்ரவரி ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரலாம். வடகிழக்கு பருவமழை தொடரும் அப்படின்னா இடையிடையிடையே சிஸ்டங்களும் இடையிடையே மழை தொடரக்கூடிய நிகழ்வுகளும் நம்ம தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக டிசம்பர் இறுதி முதல் ஜனவரி முதல் வாரம் கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தெற்கு டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பரவலாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் கடலோர மாவட்டம் குறிப்பாக மதுரைக்கு தெற்கே, அதே போல் ராமநாதபுரம், தென்காசி, சிவகாசி மற்றும் இந்த தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர்வது உறுதி. வட மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு லேசான மழை மட்டுமே பதிவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு திசை காற்று வந்து எந்த அளவிற்கு வடக்கு நோக்கி முன்னேறுதோ அந்த அளவுக்கு மழை இருக்கும். இப்போ சென்னை வரைக்கும் நெல்லூர் வரைக்கும் நெல்லூர் வரைக்கும் ம காற்று வந்து முன்னேறினால்தான் சென்னைக்கு மழை பெய்யும். அப்போது புதுச்சேரி வரைக்கும் கா- காற்று வந்து கிழக்கு திசை காற்று வந்து முன்னேறுவது உறுதி. ஆனால் சென்னை வரைக்கும் முன்னேறுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான், பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் உறுதியாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் கன மிக கனமழை உறுதியாக தெரிகிறது. வரும் நாட்களில் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமாக போகுது. இது போன்ற துல்லியமான சுருக்கமான வானிலை தகவல் பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வடகிழக்கு பருவமழை தொடர்வது உறுதி. நன்றி, நன்றிங்க.